இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, எனக்கே தெரியாமல் எப்படில உனக்கு கல்யாணம் ஆகல, நீ சொல்லவே இல்லை.
எது எனக்கா?
ஆ அதான் டேய், எப்படி கல்யாணம் பண்ணி இப்போ யாரு பொண்ணு எங்கே எனக்கு சொல்ல கொஞ்சம்.
சரி வேற
எனக்கு அண்ணி
அண்ணியா? Hi, this is R K. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கேன் நம்புறேன். இன்னும் ஒரு பக்கி வருது. சட்டுன்னு பார்த்தா அன்னைக்கு மழை பெஞ்சு வேற லெவலில் போயிட்டு இருக்குது. என்ன ஆயிடுச்சு பாய்?
ஆமாமா ஆமா.
மழை சரியான மழையா? அங்க ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான்.
அதனால உனக்காக உனக்காக தம்பி என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்?
பெரிய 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 என்ன என்ன இருக்க?
சிப்ஸ் மிட்டாய் பெரிய இருக்கு.
மழை மழையோட சேர்த்து வந்திருக்கிய. சண்டே அதுமா வேற லெவல். மழை ஸ்டார்ட் ஆயிட்டு கிளைமேட்டே வேற லெவல்ல இருக்குது. ஹோடு திடீர்னு இருந்துட்டு என்னடா இது சவுண்டு கேக்குது மேல டப்ப டப்பான்னு பார்த்தா இவ்வளவு தூரம் மழை அடிச்சுட்டே இருக்கு. ஏடா எங்க போற? சரி கொடைய பிடிச்சிட்டு போறதுக்கு இப்படி போகுது பாரு. விளக்கெண்ண சளி பிடிக்க போகுது. ஏறு எப்படி அலைஞ்சிட்டு இருக்கு பாரு. ஒரு மழைக்கு அதம்மா ஒரு பஜ்ஜி ஒரு போண்டா இந்த மாதிரி வாங்கிட்டு வரதை விட்டுட்டு இது என்னடா இதை வாங்கிட்டு வந்திருக்க?
நீ சின்ன பிள்ளைல
இந்த சண்டே எல்லாத்துக்கும் லீவு, அதனாலதான் மழை வந்து எதுக்கு எல்லாரும் வெளியே அலைஞ்சிட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ள இருங்க அப்படிங்கிறது பாத்துக்க. ஏய் சும்மா இல்ல, யாருமே தள்ளி பிடிச்சிட்டு இருக்குது. நம்ம தம்பி மட்டும் அங்க மாட்டிக்கிட்டாப்ல. ஒருத்தன் வந்துட்டான், இன்னொரு தாம்பரத்துல மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன். அப்பமே சொன்னாங்க மழை அடிக்குது அப்படின்னு. எங்கடா ஒரு சொட்டு மழை இல்லைன்னு பார்த்தா வச்சு செய்யுது. போடு எம்மா சண்டே எம்மா மழை அடிக்குது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிய? ரொம்ப ஹீட்டா இருந்துச்சுல, மழை பெஞ்சு கொஞ்சம் கூல் ஆகும்ல. ஆ அதனால நான் கேட்டேன் எப்படின்ட்டு. அம்மா என்னது காலுக்குள்ள க கருளைக்கிழங்கா உருளைக்கிழங்கா? இந்தா கிடக்கா உருளைக்கிழங்கு. நானும் நல்ல உருளைக்கிழங்கு தான் தட்டி விட்டுன்னு நினைச்சேன். பரவாயில்ல, அது அழுகி போனதான், அதனால விட்டாச்சு. அதாவது அங்க ஒரு உருளைக்கிழங்கு உளுந்து கிடக்கு ரெண்டு மூணு. இப்போ இந்த தக்காளியும் மிச்சு தள்ளி விட்டுட்டான்னு பாக்கேன். சண்டே எல்லா வீட்லையும் சிக்கன் மட்டன் எடுப்பாங்க. பட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இங்க இன்னைக்கு இங்க வந்து அம்மா யார் வந்து ஆமா வெண்டைக்காய் பொரியல்
வெண்டைக்காய் பொரியல். சரி சரி, அதை வெளியே சொல்லாத.
வெளியே சொல்லக்கூடாது. ஆமா அதாவது அதாவது அம்மா வந்து நேற்று என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து சண்டே பிரியாணி செய்யணுமா நேற்று பிரியாணி செய்யணுமான்னு கேட்டாங்க.
நேற்று பிரியாணி தின்னால.
அதாவது நம்மளுக்கு எப்பவுமே உடனே சாப்பிடணும் தான் ஆசையா இருக்கும்.
ம் நேற்று பிரியாணி சாப்பிட்டேன்.
அதனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நீங்க வந்து பரவாயில்ல நீங்க வந்து பிரியாணி போய் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டோம். அதனால இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டாவ, சாம்பாரை சாப்பிடுங்க அப்படின்ட்டு போட்டோம்.
சாம்பாரா?
சோத்துல சாம்பாரா அப்படிதான் இருக்குது.
வெண்டைக்காய் கூட்டு.
நேற்று வச்சு பிரியாணி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்கான சுடு பண்ணி தங்கியா
வாயால சொல்ல சொல்ல.
என்ன சொல்ல சொல்லு சொல்லு. அம்மைக்கு ஒரு வேலை செஞ்சு குடிக்கியா நீலாம், பாவம். அவன் செஞ்சு தருவானம்மா. நான் என்னது என்னம்மா எப்படி சொல்லிவிட்டியா?
ம்
நான் அவனை வேலையே செஞ்சு கொடுத்து கிடையாது.
எப்ப செஞ்சு கொடுத்தாங்க?
ஒரு ஒரு காலத்துல
ஒரு காலத்துல ஒரு காலத்துல கிடையாது. வர வர சென்னை கிளைமேட்டே புரிஞ்சுக்க முடியல. எப்ப மழை அடிக்கி, எப்ப வெயில் அடிக்கி, எப்ப வெயில் அடிக்குனே தெரியல. காலையில இருந்து ஃபுல்லா வெயில் அடிக்குது, சட்டுன்னு பார்த்தா மழை அடிக்குது. இதெல்லாம் என்ன கொடுமை.
இதுவே நமக்காக தான் பாவம் பிள்ளைகளே வெயில் அலையுதே, திருப்பி மழை பெஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு போயிடுது.
ம் ம் அப்படி நீ வந்து அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தியோ?
ஆமா, நேற்று நான் நைட் சொல்லிட்டு வந்தேன் கடவுள்கிட்ட.
யாருக்கிட்ட? சரி, அப்படியே கடவுள்கிட்ட ரெண்டு மூணு அப்பாயின்மெண்ட் சேர்த்து போட வேண்டியதானே?
அதெல்லாம் நிறைவேற்ற முடியாதுன்ட்டு.
நான் சொல்லவே இல்லையப்பா, ஏன்னா அதுக்கு நிறைவேற்ற முடியாதுங்க. சரி, அது பாட்டுக்கு மழை அடிக்குது, நம்ம பாட்டுக்கு ஏசியை போட்டோமா ஒரு தூக்கத்தை போட்டோமான்னு இருப்போம். செம்ம டயர்டாக இருக்கு. ம் சாப்பிட்ட உடனே ஒரு தூக்கத்தை போட்டால் தான் நல்லா இருக்கும். என்ன கேட்ட நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்க? நான் என்ன சாக்லேட் கேட்டேன்?
மில்கி பாரு
நான் மில்கி பார் நீ வாங்கிட்டு வந்தது.
ஃபைவ் ஸ்டாரு,
ஆமாம் ஆமாம், யாருக்கெல்லாம் என்ன சாக்லேட் பிடிக்கும்? எனக்கு வந்து எப்பவுமே மில்கி பார் தான் பிடிக்கும். ஒன்று நடக்காமலாம் இவனுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார். உங்களுக்கு அப்போ எதுக்குல இதை வாங்கிட்டு வந்த வெண்ண?
ஃபைவ் ஸ்டார் எனக்கு மில்கி பாரு அது இல்லைன்ட்டான்.
லவ்வர்ஸுக்கெல்லாம் க இது டேரி மில்க், சிங்கிள்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார்.
எங்க அண்ணனுக்கு சிறப்பு.
ஒன்று விட பார்த்துக்க. ஆமாம், அதனால நம்மளுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் பிடிக்கும். ஃபைவ் ஸ்டார் வச்சுக்க வேண்டியதான். இந்த தம்பியெல்லாம் இப்படி தான் இருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம ஒன்று கேட்டோம்னா அவனை வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றது, இந்த இவனுக்கு இவனெல்லாம் கடைக்கு அனுப்புறது எப்படி தெரியுமா? இந்த கவுண்டமணி செந்தில்ல வரும்ல, அந்த காமெடியில் வர மாதிரி வாழைப்பழம் வாங்கிட்டு வான்னு அனுப்பிடுவோம்ல, அந்த கதை தான் இவன் கதை.
பாகுபலி நானே.
ஆமாம், ஒருத்தன் மழையில நனைஞ்சி தான் வந்துட்டு எனக்காக.
ஆமா, நான் போயிட்டு குடிச்சிட்டு
சரி, ம் ஆ ஆமாம், குளிச்சுட்டு வாங்க. நல்ல சாம்பாரையும் வெண்டைக்காய் கூட்டையும் தின்னுட்டே ஞாயிற்றுக்கிழமை இந்த தூக்கம் தூங்குது. இதே கறி குழம்பா இருந்தால் கொரட்டு விட்டு தூங்குவான் போல. என்னடா தூங்காதே தம்பி, தூங்காதே தம்பி, தூங்காதம்மா. இப்படி தூங்கலாமா நீ? ம் வீட்டுக்கு
எந்திரி எந்திர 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 டேய் சொன்னமுத்தா.
வீட்டுல நீ இல்ல இல்ல வீட்டுல நீ தான் சின்ன பிள்ளை, தூங்கலாமா?
ஏய்
அந்த புள்ள எந்தி நடுப்புள்ள ஏ பெரியவனே.
ஏய் ம் ம்
அப்பா மழையே முடிஞ்சு போச்சு. இங்கே மழை அடிஞ்சதுக்கு சோடே இல்லாம இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. வெயில் அடிக்குது இப்போ, அந்த மாதிரி இருக்கு.
வண்டி அழிஞ்சிருச்சு.
ஏன் இல்லை பச்சை கலர் ஆப்பிள்?
ஆமா, உனக்கு பச்சை கலர்
ம் பச்சை கலர் ஆப்பிள், பச்சை கலர் ஆப்பிள் நல்லா இருக்குமான்னு தெரியல.
ஆப்பிள் ஒரு அழகா தின்னு, ஒரு பக்கமா கடிச்சிட்டு
எப்படி காம்பு ஆப்பிளை வந்து காட்டு, தின்னது காட்டு நீ.
ஒரு பக்கமா கடிச்சா அழகா ஒரு பக்கம்
இல்லை திருப்பி காட்டேன், திருப்பு. ஏதோ டிசைன் போட்டு வச்சிருக்கான் ஆப்பிள்ல. இந்த இது இருக்கு தெரியுமா எலியா, அது கூட கொஞ்சம் வந்து டீசெண்டாக குறிக்கும்.
நம்ம வீட்டு எலுமிச்சை பழத்தை காமிச்சிடலாம்.
ஆமாம், இல்லை எலுமிச்சம்பழம்லாம் கிடக்குதா கிடக்கா, பார்த்து போகாத, பார்த்து மெதுவாக உள்ள பூச்சி கீச்சி கிடக்கா, அமேசான் காட்டுக்குள்ள போகாத. எலுமிச்சம்பழமாக கிடக்கா.
ம்
தேவைன்னா அப்படியே வரும், ஒரு எலுமிச்சம்பழத்தை பறிக்கணும், சம்முன்னு ஜூஸை போட்டு குடிச்சிட்டே இருக்கணும்.
லெமன் லெமன் நிறையா இருக்கு.
ஆமாம், நிறைய லெமன் கிடக்கு. அண்ணாச்சி பழத்தை ஒருத்தன் வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
அதை நான் எப்படி வளர்க்கணும் தெரியுமா? ஃபுல்லாக வாட்ரு,
ஆ ஃபுல்லாக வாட்டர்லேயே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆ போது போது போது. ஏ
ஃபுல்லாக வாட்டர்லேயே வளர்த்துருக்கு. இதுக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு, ஆஹா அஞ்சு மாதம் ஆச்சு இது.
ஆமாம். ம் ம் அஞ்சு மாதம் நல்லா வருவேன்.
ம் ம்
ஸோ இந்த இடத்த ஃபுல்லாக மாற்றணும் ட்ரை பண்ணோம். அதில் நம்ம காய்கறிலாம் போட்டோமே, இந்த இடத்துல போட்டதெல்லாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்ச்சி நிறைய பறிச்சு எங்கள் அம்மா அதெல்லாம் குழம்புல வச்சு கொடுத்துட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு. கடுப்பாக இருக்கும். சண்டே எதுமா எங்கேயாவது வெளியே போகலான்னு பார்த்தா இன்னைக்கு ஒன்றுமே பண்ண முடியல.
ஆமாம், அடுத்த வாரம் போக போகிறோம்.
பார்த்தியா, நிறைய நிறைய பிளான் இருந்துச்சு இன்னைக்கு சண்டே அங்கே போகலாம் அங்கே போகலாம்.
போன வாரம் பூரா ஊரில் என்ன பத்து நாள் அங்கே ஊர் ஒத்தையில போட்டுக்கிட்டு நல்லா ஊரில் ஜாலியாக இருந்துட்டு மறுபடியும் எங்கேயா போகணுமாம்ல.
சரி சண்டேல அப்பா சும்மா இங்கே பக்கத்தில் இருக்கிறதுக்கு பீச்சுக்கு போகணுன்னாவே சரி போகலாம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு சொதப்பி போச்சு எல்லாம்.
சரியான நாள், சரியான ஆள் தான் நீ. ஆ பீச்சுக்கு போகிறோம் நாள் ரைட்டு.
பச்சை ஆப்பிள் எப்படி இருக்கும்
அடுத்த வாரம் வந்து உங்களுக்கு அடுத்த வாரத்துலேருந்து தொல்லை இல்லை. நல்லா இருக்கா?
ஏடா ஒரு மாதிரி
ம் ம்
சொல்ல தெரியல,
ஒரு மாதிரினா
புளிக்குதுல.
புளிக்குதா? ஆப்பிள் புளிக்குதா?
ம் ஐயா இல்ல இந்த பச்சை ஆப்பிள் எதுக்குலாம் வாங்கிட்டு வந்த?
தண்ணி குடிச்சிட்டு
சீரியஸாக நல்லா இல்லை. சாயங்காலம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, சரி இன்னைக்கு இந்த பிளான் தான் கேன்சல் ஆகி போச்சு, சும்மா அப்படியே போயிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு விசிட்டை போட்டு அப்படியே வருவோமா போகிறோம்.
ம் ம் வரல, நான் சொல்கிறது கேளு. நான் உன்ட்ட ஒன்று கேட்கணும்.
ஏ சொல்லு என்னது?
எனக்கு போகிற பக்கம்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க.
ம் ஆ
அது மட்டும் இல்லாமல் என் கஸ்டமர் கேட்குறாங்க.
ஆ
அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க.
இது
எனக்கே தெரியாமல் எப்படில உனக்கு கல்யாணம் மாமா நீ சொல்லவே இல்லை.
எனக்கா?
ஆ அதான் டேய் எனக்கே தெரியாதுங்க.
ஆ சரி வேற.
இல்லைடா உங்கள் அண்ணன் கல்யாணம் சொல்லு.
ம்.
எனக்கே தெரியாமல் எப்படி கல்யாணம் பண்ணி எப்போ யாரு பொண்ணு எங்கே எனக்கு சொல்ல கொஞ்சம்.
பொண்ணு அண்ணியா?
எனக்கு அண்ணி
இது என்னடா புது பொருளியா இருக்கு?
படா டுமுக்கு.
ஐயோ
அதெல்லாம் நீங்க தான் பார்க்கணும் வீட்ல. நீ நீங்க பார்த்து சொன்னாதான் எனக்கே தெரியும்.
ஐயோ ஐயோ. ஆமா நான் தான் அண்ணி எங்க இருந்தாவும் நான் எங்க இருக்காம.
ஆமா. இல்ல அது இல்ல அது என அண்ணி எங்க இருந்தாலும் கமெண்ட் பண்ணுமா? ஏல யாருக்கு தெரியும் எங்க இருக்கோ என்ன ஏதோ. அது நிறைய
ஐயோ ஒரு ஒரு வாரமா சரியான தலைவலி ரேஸ்.
இல்ல இல்ல எனக்கே நிறைய மெசேஜ் அதெல்லாம் வந்துட்டு தான் கிடந்துச்சு.
ம் தேவையில்லாது.
அது
சரி விடு விடு.
இல்ல இல்ல நான் ஒரு ஒரே ஒரு விஷயம் தான். எனக்கு மே- எனக்கு மேரேஜ்னு ஒண்ணு
இவனுக்கு மேரேஜ் நானே சொல்லிடுவேன். ம் ம்
மேரேஜ்னு ஒண்ணுனா நானே அப்டேட் கொடுத்து நானே இது பண்ணுவேன். இப்போதைக்கு சொல்றோம்ல, நம்ம இப்போதான் வீடை கட்டி.
இவனுக்கு இப்போதைக்கு மேரேஜ் இல்லைங்க. நான் இவனை காசி வரைக்கும் கூட்டு போகலான்னு இருக்கேன். காய் வீட்டு கட்டி நீங்க வேற
ஆமா நான் எம்ஏ மலைக்கு போக போறேன் அப்படிலாம் இல்ல. நம்ம வந்து இப்போ இப்போதைக்கு தான் எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சோம்.
கடைசி வரை எங்க அண்ணா வைக்கலான்னு இருக்கோம். அதனால
ரைட்ரா. அதனால அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா கண்டிப்பா நானே அப்டேட் கொடுப்பேன், வரும் ஒண்ணு.
இதுல வேற என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் போட்டு சரி திட்டு எடுத்தோன்னே, மாப்பிள்ள நீ என்ன சரியான ஆள்றா, ஏன்னா என்ன விஷயம் சொல்லு. ஆனா நீ இப்படி பண்ணா நான் நினைச்சு கூட பாக்கலடா. என்ன சொல்லு பாத்தியா, அண்ணனுக்கு கல்யாணம் என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொன்னியா?
உனக்கு மட்டும் இல்லை எனக்கே அப்படிதான். ஏன்னா நேற்று வர கூட தான் இருந்த சொல்லவே இல்லை அப்படிங்கிற. அதாவது இது வீட்டுல உள்ள எல்லாத்துக்குமே ஷாக்கு, குடும்பத்துல உள்ள எல்லாத்துக்குமே ஷாக்கு.
ஆமா ஒரே போனு மேல போனு.
ஆமா சரி அதெல்லாம் அப்பெல்லாம் ஒண்ணு.
ஹலோ இதோட எங்க அம்மா எக்கா நம்ம
ம் ஐயப்பா என்ன ஒண்ணுமே பார்க்கலப்பா, இப்பதான் பார்த்துட்டு இருக்க.
பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இப்பதான் நாங்க பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
அப்படி ஒரு விஷயம் நடந்து கன்ஃபார்ம் ஆனா நானே அப்டேட் கொடுப்பேன், வரும் சரியா?
நடக்கும்.
ரைட்டு. சரி, இல்ல சாயங்காலம் நம்ம வந்து அப்படியே போயிட்டு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு நீங்க வெளியே போற பிளான்லாம் கேன்சல் ஆகி போச்சு, மழை வந்து எல்லாத்தையும் எடுத்து போச்சு, நீ வேற பாதியிலே தூங்கிட்ட, எல்லாத்தையும் முடிஞ்சு போச்சு.
ம் பெரியப்பா பெரிய சூப்பர் மார்க்கெட். ம்
ஆமா, தூங்கிட்டு இருக்க பிள்ளைய எழுப்புது ஏன்?
ம்
அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது?
அதை அதை நான் காலையில நீ எழுப்பும்போது நான் கேட்போம்ல, மனுஷனா நீ எல்லாம்.
நீ நீ பத்து மணிக்கு எந்திப்பா.
இந்த வீட்டுல தயவு செஞ்சு சொல்ல, தனியா கூட பிறந்துருங்க, தம்பிகளோட பிறக்காதியாப்பா. சை வேஸ்ட்டுப்பா.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா, இவர்
ம் தனியா
ஓகே.
சொல்லிட்டாரு.
கூட பிறந்திருக்கு, அண்ணன் கூட பிறந்திருக்கு.
சரி, பாவம் பழிச்சு போன்னு விட்டுட்டேன்.
ஆமா, ஆனதாச்சு போனது போச்சு. சரி ஓகே, நம்ம வந்து அடுத்தடுத்து ஏதாவது வீடியோ போடுவோம். இன்னைக்கு ஒரு பிளான் போட்டு ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா இது வேற எப்படியோ போயிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்குது. மழை வந்து நிறைய கெடுத்து போச்சு. சண்டே விளாகு நிறைய சமைக்கணும்லாம் நினைச்சோம், முடியாம போச்சு.
ம்
இதுக்கு வந்து காரணம் யாரு? யாரு?
மழை
ஆமா, டிராகன் ஃப்ரூட். அது கூட ஏதாவது தாயா தாயா. ஆமா சரி, ரைட். சண்டே அப்படியே முடிஞ்சு போச்சு. சும்மா ஆமா, அது நம்ம போய் வேலையை முடிச்சிருவோம்.
சண்டே முடியல, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு.
முடியும் முடியும்.
பா பானிபூரி கீனிபூரி ஏதாவது சாப்பிட்டுட்டு.
சண்டை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
அது இவ்வளோ நேரம் சத்தம் போடாம இருந்துட்டு மண்டே உடச்சு போடாம பார்த்துக்க.
என்னெல்லாம் சாப்பிடணும்? பானிபூரி ஓகே, கீனி பூரினா அது எங்க இருக்கு?
ஐயோ, ரைமிங்ல ஒரு டைமிங்ல சொன்னப்பா, ஓகேவா விடுங்கப்பா.
ஆ
ஆமா, ஸோ அதனால என்ன சொல்றது, இந்த வீடியோ இத்துடன் முடிவடைகிறது.
வருகிறது.
நன்றி, வணக்கம்.
அப்புறம் நான் சொன்னதை மறந்துடாதீங்க. அந்த டீட்டெயில்
கமெண்ட் பண்ணுங்க.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரி right, okay my dear brothers and sister.
நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
And இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டெய்லி வீடியோ ஏதாவது போட ட்ரை பண்றேன், வந்துச்சுன்னா பாருங்க.
ஆமா
கண்டிப்பா வந்துச்சுன்னா வீடியோ எப்பவுமே ஈவினிங் சிக்ஸ் டு செவனுக்குள்ள வந்துட்டே இருக்கும், பாருங்க. அண்ட்
நல்ல ஜாதகமா பார்த்து அனுப்புங்க.
அடிங்க கொய்யா.
ஆமா ஆமா,
Okay my dear brothers and sister, and bye and love you all.
மறந்துடாதீர்கள்.
நல்ல ஜாதகமா சென்னையில இருக்கிறதா பார்த்து அனுப்புங்க.
And இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாதகமா அனுப்புங்க.
ஏப்பா சும்மா கிடக்க முடியாம இல்லை.
இவன் நான் எப்படி ஓட்டுறோம் பத்தில
ஐயோ ஓகே ஓகே.
அடுத்து கன்சல்டேஷன்
ஒரு வாரம்
ஆன் ஸ்கிரீன்ல இவ்வளவு ஓட்டுறோம், அப்ப
போய் கல்யாணம்
ஒரு வாரம் ஒரு
ஆஃப் ஸ்கிரீன்ல என்ன பாடு பண்ண?
பண்ணியே ஆகணும்.
ஒரு வாரமா இப்படிதான் இருக்குது. அப்பெல்லாம் ஒரு சம்பவம் இருந்துச்சுன்னா இவனை ஓட்டியே தள்ளுவான்ல.
ஆமா
ஸோ
ஆமா, ஏன்னா எப்ப எப்பன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
எனக்கே தெரியாது, அதுதான் உண்மை.
உங்க கையிலே கொடுத்துருக்கோம், நீங்களே பொண்ணு பார்த்துக்கோங்க.
Okay my brothers and sister, and bye and love you all and take care.
like பண்ணுங்க, என்னோட ஐடியில கமெண்ட் பண்ணுங்க.
Share பண்ணுங்க, ஜாதகம் அனுப்புங்க.
முடியல, பாய்.